பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக இந்த வீடியோ வந்து நம்ம வெளியிடத்தான் வேண்டியிருக்குது. ஒரு சில நபர்களுக்கு வந்து சொன்னதே சொல்கிறது மாதிரி இருக்கும், போர் அடிக்கும். ஸோ போர் அடித்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த தகவலை வெளியிடத்தான் வேணும் அப்படிங்கிறக்காண்டி கண்டிப்பாக நம்ம வெளியிடுறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்பந்தமான தகவல்களை கேட்டு நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பனகல் பார்க், அதாவது ஊரக வளர்ச்சித்துறை தலைமைச் செயலர் அலுவலகத்துக்கு வந்து நம்ம RTI பதிவு பண்ணியிருந்தோம். அந்த RTIக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்க 38 மாவட்டங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. 38 மாவட்டங்களும் உள்ளே இருக்கக்கூடிய அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியங்களுக்கு வந்து RTI, நம்மளுடைய RTI வந்து கடத்தியிருந்தாங்க. ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நீர்நிலை சம்பந்தமான தகவல்களை தந்தாங்க. அதாவது ஒவ்வொரு ஊராட்சி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அதோட பேர், அதோட சர்வே நம்பர், அதோட பரப்பளவு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏரி இருந்தால் ஏரியோட டீட்டெயிலு, அதே மாதிரி டேங்க், அதாவது வந்து நீர்நிலை டேங்க் இருந்தால் அது சம்மந்தமான தகவல்கள், இது எல்லாத்தையும் வந்து தந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கூடுதலாக கேட்டிருந்தது என்னென்னா, ஊராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் மீன் பாசி ஏலம் விடுவது, மரங்கள் வெட்டப்படுவது, இது சம்மந்தமான வந்து அரசாணை, ஜீவோ, ஏலம் விடுவதற்கு என்ன ப்ரொசீஜரு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏலம் விட்டு எவ்வளோ தொகை வந்துச்சு, இந்த டீட்டெயிலாம் வந்து நம்ம கேட்டிருந்தோம். இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியமும் வந்து கணிசமான தகவல்களை தந்திருக்காங்க. நம்ம வந்து நேற்று முன்தினமும் 2 வீடியோ வெளியிட்டிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தை ஃபஸ்ட்டு நம்ம வந்து லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. அதில் ஒரு 9 ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து தகவல் தந்திருந்தாங்க. அதில் புதுப்பாளையம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வெம்பாக்கம் இந்த 4 ஊராட்சி ஒன்றியத்தையும் நம்ம பார்ட் 1ஆக ரெடி பண்ணி நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ரெண்டாவது பார்ட்டில் பார்த்திங்கன்னா கலசப்பாக்கம், வந்தவாசி, செங்கம், தெள்ளாறு, செய்யாறு ஆகிய இந்த 5 ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த தகவல்களை நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். ஸோ அந்த பார்ட் 1, பார்ட் 2 2 வீடியோ கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தகவல்களை பிடிஎஃபாக நம்ம கன்வெர்ட் பண்ணி ஒவ்வொரு பிடிஎஃப் பார்த்திங்கன்னா இப்போ 25 பக்கம், 15 பக்கம், 10 பக்கம், 2 பக்கம் இப்படி வந்து தகவல் வந்ததை நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி அதை பிடிஎஃபாக க்ரியேட் பண்ணி அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். திருவண்ணாமலை மாவட்ட உறவுகள் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அந்த வீடியோ கீழே நீங்கள் கிடைக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கரூர் மாவட்டம் சம்மந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். கரூர் மாவட்டத்துக்கு மொத்தமே வந்து 8 ஊராட்சி ஒன்றியம் தான். இந்த 8 ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு 5 ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து பதில் தந்துட்டாங்க. அதனால் வந்து கரூர் மாவட்டத்தை நம்ம பார்ட் 1ஆகவே நம்ம வெளியிட்டுருவோம். ஸோ இதை வந்து நம்ம பார்ட் 2ஆக பிரிக்கிறது இல்லை. ஏன்னா 5லையும் பார்த்தீங்கன்னா கரூர் ஊராட்சி ஒன்றியம் கொடுத்த தகவலை இப்போ தான் பிரித்தேன். அந்த பிரித்து படிக்கும்போது நீங்கள் தகவல் வேணும்னா பக்கத்துக்கு இவ்வளோ கட்டிட்டு நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை கவனிக்கல, அதனால் நம்ம அதை வாங்கலை. ஸோ பாக்கி ஒரு 4 ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த தகவலை நம்ம ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ வெளியிடுவதோட நோக்கம் நான் ஏற்கனவே வந்து சொன்னது மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பதும், ஸோ நீர்நிலை ஆக்கிரப்பட்டு அதை மீட்பதும் நம்முடைய கட்டாய கடமை. ஏன்னா வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அது கட்டாயம் தேவைப்படுது. பாருங்கள், உங்கள்ட்ட நின்று பேசிட்டுங்க, நின்று பேசவே முடியல. அந்த அளவுக்கு காலை ஒரு 10 மணிக்கே வந்து தொப்பு தொப்பு நனையுது. அந்த அளவுக்கு இங்கே பயங்கரமான வெக்கை வந்து இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மரங்களை வெட்டுவதும், இயற்கையை அழிப்பதும், நீர்நிலைகளை வந்து தூத்து நம்ம காணாமல் பண்ணுவதும் இதுதான் காரணம். இயற்கையை நம்ம வந்து கெடுத்து நாசம் பண்ணி வச்சுருக்கோம். இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் அதை செய்யக்கூடாது. அதனால் வந்து இருக்கிறத போனது போட்டு இருக்கிறதையாவது நம்ம காப்பாற்றணுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்திற்காகத்தான் நம்ம அந்த RTI பதிவு பண்ணி நம்ம வாங்கியிருக்கோம். கூடுதலாக ஒரு தகவல் சொல்ல நான் நினைக்கிறேன். ஊரக வளர்ச்சித்துறை சம்பந்தமான நீர்நிலைகளை மட்டும்தான் நம்ம வந்து தகவல் தற்போது வாங்கியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா PWD சொந்தமாக இருக்குது, வனத்துறை சொந்தமாக இருக்குது. இந்த நீர்நிலைகள்லாம் சம்பந்தமாக வந்து நம்ம RTI பதிவு பண்ணல. ஊரக வளர்ச்சித்துறை தந்த தகவலை மட்டும்தான் வெளியிட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டு நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். ஊரக வளர்ச்சித்துறை நீர்நிலைகள் அப்படின்னு அந்த பிளேலிஸ்ட்டு பேர். அந்த பிளேலிஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோ வெளியிட வெளியிட அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே வந்துடும். ஆகவே வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குற உறவுகளாக இருந்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்ட சம்மந்தமான காணொலி இருந்துச்சு அப்படின்னா அந்த காணொலி கீழே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தகவல் சம்மந்தமான PDF கண்டிப்பாக இருக்கும். எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவலை முடிந்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் கடத்துங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த தகவல் தான். அதாவது கரூர் ஊராட்சி ஒன்றியம், அரவக்குறிச்சி ஊராட்சி ஒன்றியம், தோகமலை ஊராட்சி ஒன்றியம், காப்பரமத்தி ஊராட்சி ஒன்றியம், கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியம். இந்த 5 ஊராட்சி ஒன்றியம் கொடுத்த தகவலை இன்றைக்கி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கரூர் மாவட்டத்திற்கான செய்திகள் அவ்வளோதான். எங்கள் பாக்கி வந்து தகவலே தராத ஊராட்சி ஒன்றியங்கள்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கு நீங்கள் அப்பீல் போகக்கூடாதான்னு கேட்பீங்க. காலம் முடிஞ்சு வச்சு நான் அப்பீல் போய் ஒவ்வொன்றையும் வாங்கணும் அப்படின்னா எனக்கு டைம் எடுக்கும். அதனால் அது ரிஸ்க்கு. ஆகவே வராத தகவல் தராத ஊராட்சி ஒன்றியங்களுக்கு நீங்களே RTI பதிவு பண்ணி தாராளமாக வந்து வாங்கி கொள்ளுங்கள். RTI கூட நம்ம எழுதின அந்த மாடலை கூட நீங்கள் பார்த்து நீங்கள் புதிதாக RTI உருவாக்கி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய நீர்நிலை சம்பந்தமாக தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.